Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தையை மதித்து எனது வாக்கினை கேட்க நீ வந்திருக்கிறாய். இப்போது இந்த நொடி கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் காரணமில்லாமல் என் வார்த்தைகள் உன் கண்களில் படாது. யாரிடம் எப்போது எதை சேர்க்க வேண்டுமோ அதை அவரிடம் நான் கொண்டு போய் சேர்ப்பேன். எனவே என் வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டது. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும். இப்போது நீ வலிகளோடு தான் போராடி கொண்டிருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தவரையில் வாழ்வை வெல்வார். வாழ்க்கையில் நீ சோர்ந்தும் உன்னையே நீ இழந்து கொண்டும் இருப்பதாகவும் எல்லாம் விட்டுவிட்டு வேறு எங்காவது போய்விடலாம் என்ற எண்ணம் உனக்கு ஏற்படலாம். அனைவரையும் தேடி தேடி சென்று பார்த்த நீ இப்பொழுது எனக்கு யாரும் வேண்டாம் என்று மனமுடைந்து காண்கிறாய். இன்னும் எதற்காக இந்த உலகத்தில் இருக்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு தோன்றும் போது உன் வாழ்க்கை அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனச்சோர்வும் ஏற்பட துவங்கும். இந்த மனச்சோர்வு இப்படியே நீடித்தால் உன்னை அகால பாதாளத்தில் தள்ளிவிடும். இந்த நேரத்தில்தான் உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்று மட்டும் உறுதியாக என்னால் கூற முடியும் குழந்தையே, இந்த நிலையில் உனக்கு நீதான் உதவி செய்ய முடியும். அடுத்தவரை எதிர்பார்த்து இருந்தாயானால் யாராலும் உன்னை உன் மன அழுத்தத்தில் இருந்து வெளியே கொண்டு வர முடியாது. இப்படியெல்லாம் எதிர்மறை எண்ணத்தை எதிர்த்து நின்று போராடுவது அத்தனை எளிதல்ல. ஆனால் உன் மனதை திசை திருப்புவதின் மூலம் எல்லாவற்றிற்கும் வழி கிடைக்கும். யாரிடம் திருப்ப வேண்டும் என்று கேட்டால், என் மனதை திணிக்க வேண்டும் என்று கேட்டால், அதற்காகத்தான் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் மனதை என்னிடம் தீர்ப்பு. உன் மனம் எண்ணம் அனைத்தையும் என்னிடம் குவியட்டும். வேறு எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாதே. உன்னை சுற்றி இருப்பதையெல்லாம் நீ மறந்து உன் மனதை முழுமையாக என்னிடம் தீர்த்து என்னிடம் நீ முழுமையாக ஐக்கியமாக வேண்டும். அப்படி என் மீது உன் எண்ணத்தை திருப்பினால் இப்போது நீ செல்லும் வழிகள் நிறைந்த பயணத்தில் நான் மரங்களை தூவுவேன். இந்த வழிகளை மறந்து நீ எட்ட வேண்டிய இலக்கை நீ எட்டத்தான் போகிறாய். அப்போது நீ கடந்து வந்த பாதையை பார்த்தால் உனக்கு மலைப்பாக இருக்கும். எப்படி அப்பா இந்த பாதையில் நடப்பது என்று என்னை நீ கேட்டாகி, ஆனால் நீ உன் பிரச்சனைகளை எல்லாம் முடிந்து நீ நினைத்தது நிறைவேறிய பின்பு நீ சந்தித்த இந்த பாதையை புனித பாதையாக நீ எண்ணுவாய். உற்சாகமாக எழுந்து உன் முன்னே இருக்கும் இந்த பாதையில் தைரியமாக நட. இந்த வாழ்க்கையை நீ வாழவே சோர்ந்து போய் அழ அல்ல. இந்த வாழ்க்கையை உனக்கேற்றாற் போல மாற்றிக்கொள். மாற்றவில்லை என்றால் அதை நீ பழகிக்கொண்டு அப்போது சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை ருசிப்பானானால் ஒரு சிலர் மட்டுமே வாழ்க்கையை சுவைப்பார்கள். அந்த ஒரு சிலரில் நீயும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ சாயின் பிள்ளை. நீ அழுவதற்காக பிறக்கவில்லை. இந்த வாழ்க்கையை வாழவும் ஆளவும் தான் நீ பிறந்திருக்கிறாய். யார் எதை சொன்னாலும் சொல்லட்டும், எதுவும் அவர்கள் வாக்கின்படி நடக்கப் போவது இல்லை. நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன், நல்லது நடக்கும், நல்லதுதான் நடக்கும் என்று. இந்த வாக்குத்தான் பலிக்கும். இதை பற்றியும் கவலைப்படாதே. இது பொதுவான வாக்கு இல்லை. உன் கண்களில் பட்டு உன் செவிகளில் சேர்ந்ததல்லவா? இது உனக்கான வாக்கு. இந்த சாயி உன்னோடு தான் சொல்லிக்கொண்டும் இருக்கின்றேன். என்னை நம்பினால் நீ மகிழ்ச்சியாக இரு. உன் தகப்பனாகிய நான் உன்னை வெறுமையோடு விடமாட்டேன். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.